வணக்கம். ஸ்ரீ மகநாயர் துணை, ஸ்ரீ சிவந்தி விநாயகர் துணை. மீனாட்சி பாடல். அம்மா மதுரை மீனாட்சி, அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பா என்னை ஆதரித்தே அல்லல் களைந்து காப்பாற்று. அன்னை தேவி பராசக்தி, என்னை படைத்தது உன் சக்தி. வாழ்வை தந்து வளம் தந்து வாழ்க்கை கடலில் கரையேற்று, வாழ்க்கை கடையில் கரையேற்று. சில்லை சிதம்பர பத்தினியே, நெல்லையில் வாழும் பத்தினியே, திருவடி மலரை தொழுதிடுவோம் மீனாட்சி தாயே அருள்வாயே, மீனாட்சி தாயே அருள்வாயே. அன்னை தேவி பராசக்தி, என்னை படைத்தது உன் சக்தி. அன்னை தேவி பராசக்தி, என்னை படைத்தது உன் சக்தி. அம்மா தேவி ப மீனாட்சி, அருள் தருவாயே மீனாட்சி. திருவடி மலரை தொழுதிடுவோம், திருவருள் புரிந்து காப்பாற்று. கையால் கிளியை கொண்டவளே, கண்ணழகி மிக்கவளே, கடை கண்ணாலே பார்த்தடுவாய், கருணை மலையை பொழிந்திடுவாய். அம்மா தாயே மீனாட்சி, அருள் தருவாயே காமீனாட்சி. மெய்யும் மரகதம் போலே மிக்க ஒளியை கொண்டவளே, அம்மா தாயே மீனாட்சி, அருள் தருவாயே காமாட்சி. பைய பைய நடந்து வந்து பாதமலர் காட்சி தருவாய். பைய பைய நடந்து வந்து பாதமலர் காட்சி தருவாய். பச்சை கிளியே கையில் ஏந்தி இச்சகத்தை ஆள வந்தாய். பச்சை கிளியாய் உன் கையில் பக்குவமாய் வார்த்தை சொல்வாய். வீணையை கையில் வேதமேந்தி, வீணையை கையில் வேதமேந்தி, வீணைய எந்தன் உந்தன் கையில் ஏந்தி, வேண மட்டும் பாட அருள் புரிவாய். கிளியை கையில் கொண்டவளே கண்ணழகி மிக்கவளே, கடைக்கண்ணாலே பார்த்தருள்வாய் கருணை மழையை பொழிந்திடுவாய். அம்மாதாயே அருள்வாய் நீயே. மதுரை அரசாளும் மீனாட்சி மாநகர் காஞ்சியில் காமாட்சி தில்லையில் அவள் பெயர் சிவகாமி திருக்கடையூரில் அபிராமி நெல்லையில் அருள் தருவாள் காந்திமதி அன்னை அவளல்லால் ஏது கதி. நெல்லையில் அவள் தருவாள் காந்திமதி அன்னை அவள் அல்லால் ஏது கதி. மதுரை வாழும் மீனாட்சி திரிபுர சுந்தரி சீர்காழி சிவசக்தி பார்வதி கைலையிலே. திரிபுர சுந்தரி மீனாட்சி சிவசக்தி பார்வதி கைலையிலே. பரந்தரும் கற்பமா கற்பகமாய் மயிலையிலே வஞ்சனை எல்லாம் நெஞ்சில் வாழ்பவளே. மதுரை அரசாளு மீனாட்சி மாநகர் காஞ்சி காமாட்சி திருவேற்காட்டில் கருமாரி தென்பொதி நகரிலே முத்துமாரி சமயபுரம் தன்னில் மகமாயி சகல சௌபாக்கியம் தந்திடுவாய். மதுரை அரசாளு மீனாட்சி மாஞ்சகர் கானு மாநகர் காஞ்சி காமாட்சி மதுரை மாநகர் மீனாட்சி மீனாட்சி மீனாட்சி.